உலகத்தின் அறிவும் உள்ளத்தின் உணர்வும். ஒரு கிராமத்தில் மனிதன் ஒருவன் கோழி பண்ணை ஒன்றை வைத்திருந்தான். திடீரென்று ஒரு நாள் அவனது கோழிகளில் சில இறந்துவிட்டன. அவன் உடனடியாக கால்நடை வைத்தியரை காணச் சென்றான். அவன் போகும் வழியிலே அவனது நண்பனை சந்தித்தான். கோழிகள் இறந்த விஷயத்தை கேள்விப்பட்ட நண்பன் தனக்கு தெரிந்த ஒரு சாமியார் ஒருவரிடம் சென்று அறிவுரை கேட்குமாறும் அந்த சாமியார் சகலவிதமான பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லவர் எனவும் அவனிடம் கூறினான். அந்த மனிதனும் நேராக சாமியாரிடம் சென்று தனது கோழிகள் இறந்த விடயத்தை கூறினான். சாமியாரும் அவனது கோழிப்பண்ணை பற்றிய எல்லா தகவல்களையும் கேட்டு அறிந்த பின்னர் கோழிகள் சென்று வருகின்ற வாசலை மேற்கில் இருந்து கிழக்காக மாற்றுமாறு சொன்னார். அவனும் சாமியார் கூறியது போல வாசலை மாற்றி அமைத்தான். சில நாட்களில் மேலும் பல கோழிகள் இறந்துவிட்டன. அவன் மீண்டும் சாமியாரிடம் வந்து முறையீடு செய்தான். அப்பொழுது சாமியார் அந்த கோழி பண்ணையின் கூரையில் உள்ள தகரத்தின் மேலே ஓலை கீற்றுக்களை போட வேண்டும் என கூறினார். அவனும் அவ்வாறே செய்தான். சிறிது நாட்களில் மேலும் பல கோழிகள் இறந்துவிட்டன. இவ்வாறு ஒவ்வொன்றாக பல மாற்றங்களை செய்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனது எல்லா கோழிகளும் இறந்துவிட்டன. அவனும் நேராக சாமியாரிடம் சென்று, எனது கோழிகள் எல்லாம் இறந்துவிட்டனவே என கூறி அழுதான். அதற்கு அந்த சாமியார், என்னிடம் மேலும் பல யுக்திகள் உள்ளன, ஆனால் அவற்றை உபயோகிப்பதற்கு உன்னிடம் கோழிகள் இல்லையே என கூறி வருத்தப்பட்டார். இது நான் அண்மையில் கேட்ட ஒரு கற்பனை கதைதான். ஆனால் இது நமது வாழ்க்கையுடன் ஒத்துப்போவது போல தெரிகின்றது. நமது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பலரும் பலவிதமான ஆலோசனைகளை வழங்குகிறார்கள். அவ்வாறான ஆலோசனைகளை நம்பி ஏற்றுக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை. நாம் ஒரு பொழுதும் இறக்கப் போவதில்லை என்றால் அது பரவாயில்லை, நாம் எல்லாவற்றையும் முயற்சி செய்து பார்க்கலாம். ஆனால் நம்மிடம் இருப்பதோ இந்த மிகவும் குறுகிய வாழ்க்கை காலம்தான். அதனால் நாங்கள் மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டியது அவசியமாகும். உங்களது மோட்டார் சைக்கிள் இயங்க மறுத்தால் நீங்கள் அதனை உதைத்து உதைத்து இயக்க முயற்சி செய்வீர்கள். ஒரு தடவை, இரு தடவை அல்லது 10 தடவைகள் உதைத்தும் அது இயங்கவில்லை என்றால் நீங்கள் வேறு எங்கு பிழை உள்ளது என பார்க்க ஆரம்பிப்பீர்கள். ஒருவர் 2 நாட்களாக தொடர்ந்து மோட்டார் சைக்கிளை இயக்குவதற்காக உதைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவரை பற்றி நீங்கள் என்ன எண்ணுவீர்கள்? ஐன்ஸ்டைன் எனும் விஞ்ஞானி செய்வதையே தொடர்ந்து செய்து கொண்டு வித்தியாசமான விளைவுகளை எதிர்பார்த்தால் அதுதான் பைத்தியக்காரத்தனம் என கூறியுள்ளார். நமது தேவைகள் என்ன என்பது நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். நாம் உடம்பினை பெற்ற பயன் உடம்பினுள் உத்தமனை காண்பதற்கு என திருக்குறள் கூறுகின்றது. அவ்வாறு நம் உள்ளே உள்ளதனை நாம் அறிந்து கொள்வதுதான் நமது இலட்சியம் என்றால் அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாகும். உண்பது, உறங்குவது, இனத்தை பெருக்குவது போன்ற எல்லாவற்றையும் மிருகங்களும் பறவைகளும் கூட செய்கின்றன. அப்படியாயின் மனிதர்களான நமக்கும் மிருகங்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம்தான் என்ன? பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் கூட நன்மை என்ன, தீமை என்ன என்பது தெரியும். ஆனால் மனிதனால் மட்டுமே தன்னை தானே அறிந்து உணர முடியும் என ஞானிகளும் மகான்களும் கூறியிருக்கின்றார்கள். ஒருவன் தன்னை தானே அறிந்து கொள்வதற்கு மேலும் பல விடயங்களை கற்றுக்கொள்ள தேவையில்லை. ஒரு தடவை ஒரு கற்றறிந்த பண்டிதரும் கல்வி அறிவு இல்லாத ஒரு மனிதரும் ஒரு குருவிடம் சென்று தமக்கு ஞானோபதேசம் செய்து அருளுமாறு கேட்டுக்கொண்டார்கள். குருவானவர் அவர்கள் இருவருடனும் கலந்துரையாடிய பின்னர் அந்த கல்வி அறிவு இல்லாத மனிதன் ஞானோபதேசம் பெற தயாராவதற்கு 6 மாதம் தேவை எனவும், அந்த பண்டிதர் ஞானோபதேசம் பெற தயாராவதற்கு 1 வருடம் தேவை எனவும் கூறினார். அப்பொழுது அந்த பண்டிதர், ஐயா, நான் பல வேத ஆகமங்களை கற்று அறிந்தவன். எனக்கு முதலிலே அதனை ஏன் உபதேசம் செய்யக்கூடாது எனக் கேட்டார். அதற்கு அந்த குரு, முதலில் உன்னிடம் உள்ள தேவையற்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நான் அகற்ற வேண்டியுள்ளது. அதற்குத்தான் அந்த மேலதிகமான 6 மாதங்கள் தேவைப்படுகின்றது என கூறினார். உள்ளத்தில் உள்ளதனை உணர்வதற்கு உலகத்தின் அறிவு தேவையில்லை. அவை இரண்டும் வேறுபட்டவையாகும். நம்மிடம் மனமும் உள்ளது, உள்ளமும் உள்ளது. இந்த உலகில் நமது அன்றாட வாழ்வை வாழ்வதற்கு நமது உணவு, உடை, இருப்பிடம் என எல்லாவற்றையும் தீர்மானிப்பதற்கு மனம் மிகவும் அவசியமாக உள்ளது. ஆனால் இந்த வாழ்வை ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு உள்ளம் மிக மிக அவசியமாக உள்ளது. மனத்தை மேலும் மேலும் விரிவுபடுத்தி அறிவை கூட்டினால் நமது உலகியல் வாழ்வு மேம்படுகின்றது. ஆனால் உள்ளம் என வரும் பொழுது அங்கு ஏற்கனவே உள்ள தேவையற்ற விஷயங்களை அகற்றும் பொழுது அமைதியும் ஆனந்தமும் தானாகவே ஏற்படுகின்றது. ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடியின் மேலே அழுக்கும் தூசிகளும் படிந்து இருக்கின்றன. அங்கு நாங்கள் மேலும் பல விடயங்களை சேர்க்க தேவையில்லை. நாங்கள் அந்த கண்ணாடியில் உள்ள அழுக்கை மெதுவாக அகற்ற அகற்ற நமது பிம்பம் தானாகவே அதில் வெளிப்படத் தொடங்குகிறது. அதனை திருமூலர் அருளிய திருமந்திரத்தில், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான் பற்றி நின்ற மறை பொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே என கூறுகின்றார். திருமூலர் தான் பெற்ற ஆனந்தத்தை இந்த முழு உலகமும் பெற வேண்டும் என்ற மிக பெரும் நல்ல நோக்கத்துடன் இந்த பாடலை எழுதியுள்ளார். இதனை நாமும் அறிந்து உணர்ந்து நமது வாழ்விலே சாத்தியமாக்குவது நமது தலையாய கடமையாகும்.